தோழர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர்பாடல் எண் ஐம்பது பார்ப்போம். இப்பாடலில் பூமியில் மனிதன் படைக்கப்படும் போது எந்த அளவு சுத்தமான மனித எண்ணங்களாலும் அரசர்களின் கடமைகளாலும் மக்களின் மாண்பாலும் பூமியின் வளத்தாலும் தூய்மையாக இருந்தது என்பதை சித்தர் குறிப்பிடுகிறார். இந்த பூமியில் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாத மனிதர்களை ஆதியில் கொண்ட மண்மகள் என்று இப்பாடல் முழுவதும் பூமி தாயை பற்றி தான் பாடுகிறார் சித்தர். அப்படி மாசில்லா மனமுடைய பூமியாக ஆதியில் இருந்தது. பின்னர் காலம் செல்லச் செல்ல மனித கூட்டங்கள் குழுக்களாக பிரிந்து தொழில் அடிப்படையில் இனங்களாக பிரிந்து பொருள் ஈட்டுகிற போது நீ பெரிதா நான் பெரிதா என்று மாற்றமடைந்து அந்தந்த இனக்குழுக்களுக்கு தலைவர்கள் ஏற்பட்டு ஊர்கள் தோறும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு பின்பு நாடுகள் தோறும் அரசுகள் என்ற அமைப்புகள் உருவாகி ஆட்சியில் நீதி பிறழா தர்ம ஆட்சிகள் ஏற்பட்டு பல நூற்றாண்டுகள் தாண்டிய பிறகு ஜனநாயகம் என்ற ரீதியில் இப்போது நாம் காணும் கட்சி அரசாங்கங்கள் ஏற்பட்டு அதன் காரணங்களால் நாடுகள் தோறும் பல இன படுகொலைகள், மத படுகொலைகள், மண்ணாசை படுகொலைகள் என்று உலகம் முழுவதும் சீரழியும் நிலையில் மனித வாழ்வு அன்றாடம் கேள்விக்குறியாக நிற்கிற நிலைகளை இப்பொழுது காண்கிறோம். அதைத்தான் சித்தரும் பாடலில் சுருக்கமாகச் சொல்லுகிறார். அரசு துறைகள் ஒவ்வொன்றிலும் சுயநலம் பெருகி பண ஆசையால் பொருள் குவிக்கும் எண்ணத்தோடு அத்துறைகளில் உள்ளவர்களில் பெரும்பாலானவர்களின் மனங்கள் பொல்லாத விஷ விதைகளை தூவி பசும்பொன்னாக இருந்த மனித மனங்கள் எல்லாம் பாழ்பட்டு மக்களும் ஆளும் அரசோடு ஆணவத்தோடு ஒன்று சேர கைகுலுக்கி கொண்டாடும் இப்பூமியில் மண்மகளே, இதை பார்த்து நீ ஏன் கூனி குறுகி கோழையாகி நிற்கிறாய் என்று ஆதங்கத்தோடு கேட்கிறார் சித்தர். இறைநீதிக்கு எதிரான செயல்கள் செய்கிறோம் என்று தெரிந்தும் இறைவனுக்கு பயப்படாமல் தந்தையும் மகனும் சேர்ந்து பல பாவச் செயல்களை செய்யும் துஷ்ட நிலையை பார்த்து நீ இத்தனை பொறுமையாக இருக்கிறாயே. பொறுமையின் சிகரமான பூமி தாயே, மனுநீதிக்கும் வேதங்களுக்கும் இறைநெறிக்கும் இயற்கைக்கும் எதிரானது என்று தெரிந்தும் ஒரு ஆண்மகனை தாயும் மகளும் கூடி குலாவி காம சேஷ்டைகளில் ஈடுபடுவதைக் கண்டும் நீ எப்படி பொறுமையுடன் இருக்கிறாய் பூமி தாயே? சிறைக்குள் செல்ல வேண்டிய சிற்றினம் கொண்டவர்கள் எல்லாம் இறைவன் மீது பக்தி கொண்டவர்களைப் போல வேடம் அணிந்து ஆலயங்களில் வேதங்கள் ஓதி வாழவா நீ இடம் கொடுக்கிறாய் மண்மகளே? திரை மறைவில் பல கொலைகளைச் செய்து பலரின் இரத்தங்களை உன் மடியில் ஓடவிட்ட மா பாவிகள் கோவில்களை நிர்வகிக்கும் பொறுப்புள்ளவர்களாகவும் ஆலயங்களுக்குள் கருவறைகளுக்குள் ஈனமற்ற காட்டுமிராண்டிகளாக காம இச்சைகளுக்கு ஆட்பட்டு பெண்களின் கற்பை சூறையாடி நடக்கும் கலிகால மனிதர்களை கண்டும் நீ அவர்களுக்கெல்லாம் காவலாக நீ இருக்கிறாயே மண்மகளே, உன்னால் எப்படி அமைதியாக இருக்க முடிகிறது? கற்பு கடம் பூண்ட பொற்புடை பூரணி அல்லவா நீ? நல்லவர்களின் மனம் குளிர நாடுகளை தாங்குவதில் வியப்பில்லை.
காரணம், இயல்பாகவே தூய்மையானவள் நீ. ஆனால் அதையும் விடுத்து தீயவர்கள் அனைவரையும் இக்கலிகாலத்தில் அவர்கள் இஷ்டம் போல் வாழ வைத்து நீதியை கொன்று தர்மத்தை பாழ்படுத்தி வாழும் கொடூர நிலையை இயங்க வைத்துக் கொண்டிருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது மண்மகளே. இந்த இழி செயல்கள் குவிய ஏன் வழியை கொடுத்தாய் இவர்களுக்கு? என்றைக்கு உன் பொறுமையிலிருந்து மீளப் போகிறாய் பூமி தாயே என்று ஆற்ற முடியாத துயரத்தை தன் பாடல்களால் கண்ணீர் வடிகிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம் அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் ஐம்பத்து ஒன்று பார்ப்போம். தத்தி தத்தி தவழ்ந்து செல்லும் பச்சிளம் குழந்தைகளைப் போல தளிர் மனம் கொண்டவர்கள், தகுதி உடையவர்களாக இவ்வுலகில் வாழ்பவர்கள், மனதின் பரிசுத்த வெளிச்சம், மாறாத உண்மையுடன் வாழும் நல்லோர்கள், உண்மை செய்திகளை உலகத்திற்கு தரும் ஊடகங்களைப் போல உள்ளம் கொண்டவர்கள், அறநெறி தத்துவங்களே வாழ்க்கை பயணத்தில் கடைபிடிக்க வேண்டும் என்ற சித்தாந்தங்களைக் கொண்டு அன்பை ஆணி வேராக்கி வாழும் அன்பர்கள் எல்லாம் தெய்வ அவதாரமான கல்கிநாதனின் நெஞ்சகத்துக்குள் வீழ்வது மிக எளிது என்பதை கண்டேன். கல்கிநாதனை காணுபவர்கள் இகழ்தல் என்ற வார்த்தைக்கு பொருளில்லா இனிய மருந்தாய் அனைத்து புகழுக்கும் உரிய அவனின் முகத்தை அளவிட என்னால் முடியவில்லை என்கிறார் சித்தர். காணுமிடமெல்லாம் மலர்கள் மலர்ந்து இருப்பதை பார்க்கும்பொழுது நம் மனமானது எந்த அளவுக்கு சிரித்து மகிழுமோ அப்படிப்பட்ட சிரிப்பை அவன் பொன்முகத்தில் கண்டேன் என்கிறார் சித்தர். மேலூர் என்ற விண்ணகம் திறந்து மேலூர் என்ற ஒரு கற்புடை தாயின் வயிற்றில் உருவாகி சொல்வளச் செல்வனாக கள்ளம் கபடமற்ற நெஞ்சோடு சுற்றித் திரிந்து வெற்றியுடைய பல கலைகளையும் பயின்று பெருமாளுக்கு உரிய சின்னமாம் வல்லூறு வட்டமிடும் நெய்தல் நிலப்பரப்பில் ஒரு பேரூரில் வந்துதித்து சீரிய நடை கொண்ட போர் வீரன் போல் நிமிர்ந்து நாடாளும் கோமானாக உயர்ந்து யாராலும் கொல்ல முடியாத இறைமகன் இவனை வெல்வார் யாருமில்லாத விந்தை கண்டேன் இப்பூ உலகில் என்கிறார் சித்தர். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் நல்லோர்கள் எல்லாரும் வியந்து போற்றும் அளவில் தீயது என்பது என்னவென்றே தெரியாத தாயுள்ளத்தோடு இந்த தரணியின் மக்களை எல்லாம் தன் மக்களாக ஏற்றெடுத்து தமிழால் தரணி பாடி வருவான் கல்கிநாதன். இவன் தர்மம் என்று வேருக்கான விதையை இப்பூவுலகில் ஊன்றி இறுதி வரை தர்மமும் அறநெறியும் செழிக்க இவன் வேண்டும் வரங்களை அவனுக்கு அள்ளிக்கொடு பரம்பொருளே என்கிறார் சித்தர். ஐயனின் அகத்துள் ஒளிபாய்ச்சி இந்த உலகத்தின் அழுகையெல்லாம் அகற்றி மாற்ற முடியாத புனிதத்தை இந்த புவி எங்கும் நீ போர்த்தி அதனால் ஏற்படும் வேகமாய் பரவிச் செல்லும் நல்வினைகளை அம்பெனத் தொடுப்பாய். பொல்லா வினைகளை வேறு அறுத்து விதிகளை மாற்றி அமைத்து இனி என்றும் மாறா வியத்தகு சிந்தை அருள வேண்டும். வெண்தும்பை மலர் அணிந்த விரிசடையானே பரம்பொருளே என்கிறார் சித்தர். இறை மறுப்பு கொள்கை உடைய நரைத்த முடியுடைய வயதான ஐயன் ஒருவன் வடமேற்கே பாயும் இரண்டு நதிகளுக்கு இடையே அவன் பிறப்பெடுத்து முரண்பாடான கொள்கைகளை உடையவனாகி மக்களிடையே இவன் பித்தன் என்று சொல்லும் அளவுக்கு பெயர் எடுத்து இறுதியில் சித்தனாய் மடிந்து போவான் என்கிறார் சித்தர்.
யாரை சொல்லுகிறார் என்பது இதில் புரியவில்லை, மறைபொருளாக இருக்கிறது. வயதான பருவமாயினும் அகக்கண் என்ற ஒளியை காண முடியாமல் பிறவிக்கரை படிந்து பேரின்பம் உணராத பெரும் பாவ இறை மறுப்பு கொள்கையோடு வாழ்ந்து மக்களிடையே பல முரண்பாடான கருத்துக்களை திணித்து வாழ்ந்து வாழ்நாள் முழுவதும் அப்படியே திரிவான் இவ்வேள் என்கிறார் சித்தர். அப்படியென்றால் இறைவன் இல்லை என்ற இறை மறுப்பு கொள்கையை மக்களிடையே தன் கருத்துக்களை பேசி வயதாகும் காலம் வரை வாழ்ந்த ஒரு வேள் என்றால் ஒரு தலைவன் போல் உள்ள மனிதன் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.